அத்துக்கிட்டு போயிடுச்சியா. ஒரு ஆள் புடிப்பா, ஒரு ஆள் புடியா. மாட்டுக்கார சொல்லிட்டாரியா தைரியமா, முடிஞ்சா ஏறி பார்க்க சொல்றாரியா. ஒரு ஆள் புடியா. சூப்பர் அழகியா மாட்டுக்கார, நீ சூப்பரா வளர்ந்துருக்க மாடு. எங்க இப்ப மாட்டை காணா? ஒரு ஆள் ஏறிப்பார், ஏறிப்பார், ஒரு ஆள் ஏறிப்பார். உங்களுக்கு ஒரு ஹாஃப் அவர் தான் டைம். அடுத்த பேஜ் இறங்க போறாங்க. 11 மணிக்கு அடுத்த பேஜ் இறங்கிடுவாங்க. அரை மணி நேரம் இருக்கு, ஏறுங்க. எங்க இப்ப மாட்டை காணல? கைத்த போட்டு இழுத்து விடுப்பா, லேட் ஆகுது. மாட்டுக்கார தம்பி ஏறியா, ஒரு ஆள் ஏறு தம்பி. 31 ஓட்டுறியா? 31 ஓடியா, அவன் ஏறட்டான். 31. அடுத்த மாடு ஏறு. 68 வெறி குட்டியா, சூப்பரா ஏறையா. பாரதி, பாரதி அங்க இருக்கவங்களை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுப்பா.
ஒரு ஆள் பிடி தம்பி.
தண்ணி குடிச்சிட்டு அப்படியே பின்னாடி போயிருங்கப்பா. இங்க யார் உள்ள நிக்கிறது? வெளியில போ தம்பி. உள்ள நிக்கிறாள், வெளியில போயிரு. யார் இங்க நிக்கிறது? ரெண்டு பேரு தம்பி கோச்சுக்க வெளியில போ. கருப்பு சட்டை வெளியில போயிருங்க, வெளியில போயிருங்க, அங்கிட்டு போயிருங்க, போயிருங்க.
வர்ற மாடு பாசிப்பட்டி நாகராஜ் கிளர்க்கு ஆறுமுகம் கலர்பட்டி அவர்கள் வந்த மாடு பாசிப்பட்டி நாகராஜ் மாடு.
டேய் கம்பி தம்பி இந்திரா, டேய் மஞ்சப்பொடி, நீ ஏன் இங்க நிக்கிற? ரெண்டு வெளியில வாங்க. ரெண்டு பேரும் வெளியில போப்பா, போங்கடா. ரெண்டு பேரும் அங்க போய் நில்லுங்க. யாரும் உள்ள வராதீங்க, போங்க, இங்க போங்க.
சிவகங்கை மாவட்டம் SS கோட்டை சந்துரு மாடுப்பா. மாட்டோட பெயர் சுனாமி. பார்க்கலாம் சுனாமி வருதா என்னன்னு.
சுனாமி மாதிரி வரப்போகுதுப்பா, பாத்துக்கங்கப்பா.
புரியா? ஒரு ஆள் புரியா?
எப்ப வருது எப்படி வருதுலாம் சொல்ல முடியாது, கவனமா நின்னுக்கங்க.
இந்த சுனாமி அடக்கிறது யாருன்னு பார்க்கலாம்.
சுனாமி மாதிரி வரப்போகுது.
எந்த வீரர்? ஒரு ஆள் கூடி.
புடிச்சு பாரியா அந்த சுனாமியை பிடிக்க. இங்க பாரு எவ்வளவு பேர் முட்டுறாங்கன்னு. ஏரியா எங்கேயா மாட்டே காணா.
தம்பி நீங்க பின்னாடி போங்க, மாட்டுக்கார பின்னாடி போங்க.
எப்பா திடீர்னு வர பாத்துக்க, சொல்லாம கொள்ளாம வரப்போகுது.
பொறுத்திருந்து வருது சுனாமி. ஒரு ஆள் கூடி. மாட்டோட பெயர் சுனாமி. இதை அடக்கிற வீரர் யாருன்னு பார்க்கலாம். புடிங்க, ஒரு ஆள் புடிங்க.
தம்பி பாரதி கொஞ்சம் அங்கிட்டு கூட்டிட்டு போயிருக்கு. பாரதி கொஞ்சம் அங்கிட்டு போய் நில்லுங்கப்பா. தம்பி நீ அங்க போப்பா தம்பி, கலர் சட்டை போட்டிருக்க, ஏன் இப்படி பண்ற நீனு? நம்ம வந்தோம்னா எல்லாம் உள்ள வந்துருவாங்க. எப்பா என்னப்பா காணா?
இல்லையா சுனாமியை காணா.
ஏய் தம்பி, நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு நிக்கிறீங்க?
சுனாமி இப்பதான்ப்பா ஆரம்பம் ஆகிட்டு இருக்குது.
பார்வையாளர்கள்லாம் ஆர்வமா பார்த்துட்டு இருக்காங்க.
ஏய் எதுக்கு நிக்கிறீங்க? பின்னாடி போங்க தம்பிங்களா. போ, மாடு வரும், போ நீ பின்னாடி. வாலண்டியர்ஸை கொஞ்சம் வெளியில அனுப்புங்க அந்த தம்பிங்களா.
எப்பா என்னப்பாச்சு?
மாடு ரிட்டர்ன்,
ஒரு ஆள் ஏரியா சூப்பரா தம்பி. 25 வெறி கூட்டுறா.
அருமைப்பா.
சுனாமியவே நான் விட மாட்டேங்கிறாங்க.
சுனாமி கருக்க
ரிட்டர்ன் ஆகுது.
சொன்னா கேளுங்கடா.
ஆணி வைக்கிற மாடு.
ஒரு ஆள் உள்ள வந்தா அப்புறம் எல்லாருமே உள்ள வருவீங்க. போக வெளியில. இங்க யார் நிக்கிறது? இங்க யார் கீழே நிக்கிறாங்களா?
அடுத்து வர்ற மாடு செங்கலாக்குடி
17ஆ? 17 யாருப்பா
மாடு ரிட்டர்ன் ஆகுதுப்பா.
தினேஷ் மாடு. ஒரு ஆள் குடி.
தம்பி? 17 வெளியில போய் பின்ன மாடு ரிட்டர்ன் வருது பாரு. மாடு ரிட்டர்ன் வருது பாரு.
மாடு ரிட்டர்ன் ஆகுது.
மாடு ரிட்டர்ன் வருது. ஒதுங்கிக்க, விடுப்பா போட்டு விடு தம்பி.
மாடு அவுக்காதீங்க.
மாடு போயிருந்து விட்டுறியா?
அடுத்து வர்ற மாடு செங்கலாக்குடி அன்பு ஆடியோஸ் மாடு கொம்பன்.
ஆறுப்பா அனுப்பி விட்டுற அந்த மாட்டை போட்டோம். ஏய் பின்னாடி மாடு வருது பாரு, பின்னாடி மாடு வருது தம்பி. டேய் பின்னாடி மாடுறா, பின்னாடி பார்த்து கவனமா நில்லுங்கப்பா.
அந்த தண்ணி குடிச்சிட்டா அப்படியே அங்கிட்ட அனுப்பி விட்டுருவா பாரதி.
வர்ற மாடு
அதை யாரும் எல்லாம் விடாத அந்த பையனுங்கெல்லாம்.
செங்கலாக்குடி அன்பு ஆடியோஸ் மாடுப்பா. சண்டியர்
தம்பி நீங்க ரெண்டு பேரும் இங்கிட்ட வாங்க, உள்ள வந்துருங்க.
போங்க, கலெக்ஷன் பாயிண்ட் போங்க. நிறைய அள்ள வேண்டிய மண் இருக்கு.
அடி அடிச்சு வரடியா போட்ட போட
அடிச்சு அடிச்சு அனுப்பிவிடு வெளியில.
போட பின்னாடி. ஏன்டா அள்ளி தூத்தி விடுற நீ?
ஏப்பா சிவகங்கையில இருந்து வந்து இங்க இது பண்ணி இப்ப சன்னாசி அம்பலம் மாடு. மாட்டின் பெயர் மாறுது. ஒரு ஆள் புடி.
மாடு ரிட்டர்ன் ஆகுது, கொஞ்சம் சேஃபா இல்லைங்க.
இப்ப என்ன பார்த்த மாதிரி இருக்கீங்க, மாட்டே காண.
டிஆர்ஓ டிரைவர் இங்க இருந்தாலும் வண்டிக்கு ஒரு மாதிரி உங்களை டிஆர் ஒன்றுக்கு
அள்ளி எரிஞ்சதுல மூச்செல்லாம் ரொம்பி போச்சுடா. ஏரியா புடியா விடாதயா விடாத தம்பி.
அண்ணே ஒரு நிமிஷம், அண்ணே ஒரு நிமிஷம், அண்ணே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
சூப்பர் தம்பி, அழகா 78 வெரி குட்ரா. எங்க தம்பி வெரி குட்ரா, சூப்பரா.
டிஆர்ஓ டிரைவர் உடனே வண்டிக்கு வரவும். அண்ணன் தயவு செய்து டிஆர்ஓ டிரைவர் உடனே வண்டிக்கு வரவும். போன் போக மாட்டேங்குது.
டிஆர்ஓ ரெடியா இருக்காங்க. அந்த ஓட்டுநர் தயவு செய்து விரைவா அந்த வண்டிக்கு வந்துருங்க. ஐஜேகே மாநில இளைஞரணி செயலாளர் திருச்சி மாவீரன் PR Suresh மாடுப்பா. அந்த மாட்டுக்காரங்களாம் பின்னாடி போயிருங்க.
ஏறி பாரியா, இங்க பாரியா, அந்த மாட்டுக்கு எவ்வளவு பேர் விசில் அடிக்கிறாங்கன்னு பாரியா.
டிஆர்ஓ டிரைவர் தயவு செய்து வண்டிக்கு வருமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
ஏறுனீங்கன்னா உனக்கு விசில் பறக்கும் பார். ஏறிட்டா உனக்கு விசில் பறக்கும் பார்.
ஐஜேகே மாநில செயலாளர் திருச்சி மாவீரன்
ஏ பின்னாடி போங்க தம்பிங்களா, எதுக்கு இங்க நின்னுட்டு இருக்கிற?
PR Suresh மாடு. ஒரு ஆள் படி.
ஏ உன்னதான் தம்பி, பின்னாடி போ.
எப்ப மாட்டுக்கார தம்பி எல்லாம் பின்னாடி போய் ஏப்பா உள்ள நிக்கிற? மாடு ஏறது தானே கொண்டு வந்து பின்னாடி தள்ளி நின்னு தெல்லு, பின்னாடி மாடு வரட்டும்.
ஏ ஒயிட் கலர் டிஷர்ட் பின்னாடி, வயலட் கலர் பின்னாடி போ.
ஏறுற வீரருக்கு விசில்.
ஏ தம்பி உன்னதான்ப்பா, கொஞ்சம் பின்னாடி போங்க, மாடு வரதான் போகுது, பின்னாடி போங்க. வாலண்டியர்ஸ் கொஞ்சம் பின்னாடி அனுப்பிவிடுங்கப்பா, மாட்டு உரிமையாளர்கள் எல்லாம்.
PR Suresh மாடுப்பா. ஐஜேகே இளைஞரணி செயலாளர் PR Suresh அவர்கள் மாடு. ஒரு ஆள் புடி.
ஏறுப்பா ஏறுப்பாரியா, ஒரு ஆள் ஏறு, ஏறுனா உனக்கு விசில் பறக்கும்பா.
காலையா இல்லையா? ஒரு ஆள் புடியா? எப்படியா ஒரு ஆள்
ஒரு ஆள் ஏறுற 33 மிஸ் பண்ணிட்டியா? நல்ல சான்ஸ். உள்ள வரா, தயவு செய்து போயிடாங்கடு. ஏய் போப்பா வெளியில போயா, போயா வெளியில.
வர்ற மாடு ஔவையார்பட்டி ஐயனார் செவல மாடுப்பா. ஒரு ஆள் புடி. ஔவையார்பட்டி ஐயனார் செவல மாடு. அருமையா போ.
எப்ப அப்படியே போயிருங்கப்பா, யாரும் உள்ள வராதீங்க. வேற யாரும் உள்ள நிக்காத அளவுக்கு வெளிப்படு வாய்ப்பு போட்டு. கமிட்டி கொஞ்சம் அனுப்பிடுங்கப்பா போட்டு எல்லாத்தையும்.
அந்த மாடு பின்னாடி இல்லை பாருங்க, கொஞ்சம் விறுவிறுன்னு அமுச்சு விடுங்க. மாடு வச்சிருக்கவங்க தயவு செய்து அட்டியல்ல மாட்டை கொண்டு போங்க.
ஆறுமா அந்த பையன் அனுப்பி பின்னாடி போட்டான். தம்பி பின்னாடி போனீங்கன்னா ஏன் இங்க நிக்கிறாய்?
அந்த வாடியில மாடு இல்லை சார், தயவு செய்து கொஞ்சம் விறுவிறுன்னு அமுச்சு விடுங்க.
எவ்வளவு மாடு போயிருக்குப்பா?
மாடு வைத்திருக்க உரிமையாளர்கள்
விழா கமிட்டி எவ்வளவு மாடு போயிருக்குப்பா?
ஆறுமா அந்த பையன் எல்லாம் அனுப்பிடுங்க, இங்க நிக்கிறாங்க அவங்க எல்லாம். கமிட்டி நீ பின்னாடி போ, தேவைப்படும் போது வந்துக்கலாம், பின்னாடி போப்பா. தம்பி உடனே தான் கமிட்டி பின்னாடி போ, தேவைப்படும் போது வந்துக்கலாம், பின்னாடி போ. உள்ள யாரு தம்பி அந்த கலர் டி ஷர்ட் நிக்கிறாங்கண்ணே.
போற மாடு அவனியாபுரம். வர்ற மாடு செந்தாரப்பட்டி ராஜா அவர்கள் இளந்தென்றல் மாடுப்பா.
இன்னும் ஒரு 1/4 மணி நேரம் இருக்கு அடுத்த பேஜுக்கு. 11 மணிக்கு ரெடியா இருங்க அடுத்த பேஜ்.
குட்டி புலி செந்தாரப்பட்டி ராஜா அவர்கள் மாடு அருமையா போகுது. மாட்டின் உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள்.
அப்படியே பின்னாடி போங்கப்பா. சூப்பர் அழகுடா அழகுடா அழகு. மாடு ரிட்டர்ன் வந்துப்பா. கமிட்டி கவனமா நின்னுக்கங்க.
வர்ற மாடு சேலம் மாவட்டம் செந்தாரப்பட்டி இளந்தென்றல் வேதா மாடுப்பா. ஒரு ஆள் குடியா.
சூப்பரா போகுதியா, போதம்மா அதுக்கு போகுது பாரு. இப்ப வந்து ஏறுப்பா, மாட்டை ஏறு தம்பி. உங்களுக்குள்ள பிரச்சனை வேணாம், வாங்க.
தஞ்சாவூர் மாவட்டம் மனையரிப்பட்டி தண்டாயுத மாடு விவசாயி மாடுப்பா.
ஒரு ஆள் ஏறு, 23 விடுப்பா, கைத்தோட விடாதீங்க. போதும், வா தம்பி, வா தம்பி, வெரி குட்யா. வீரர் வெற்றி பெற்றார், வாழ்த்துக்கள் தம்பி.
மேலப்பட்டி ஆண்டி மகன் நாகராஜ் மாடு. ஆச்சநாயகப்பட்டி சுரேஷ் மாடு.
தயவுசெய்து தள்ளி போயிரு, மாட்டுக்கார பையன் தள்ளி போயிருங்க, ஏறட்டும்.
ஒரு ஆள் படி
போச்சு, தூக்கி விடுப்பா, தூக்கி விடுப்பா, தள்ளி போகனா கேளுங்கப்பா.
அவரை தூக்கி விடுப்பா அவரை. அடுத்த மாடு டி கே சின்னத்துரை அவர்களுக்கு வந்த மாடு சாங்கராப்பட்டி சரவணன் மாடு.
மாடு ரிட்டர்ன் வருது. கமிட்டி விட்டுறாதீங்க, எங்கிட்ட விட்டுறாதீங்க, அப்படியே அனுப்பிடுங்க, திருப்பி தானே அனுப்பிடுங்கப்பா.
வர்ற மாடு டி கே சின்னத்துறைக்கு வந்த மாடுப்பா. சாங்கராப்பட்டி மாடு.
மாடு ரிட்டர்ன் வருது, கைத்தை இழுத்து பிடிங்கப்பா.
ஒரு ஆள் படி. இந்த மாடு ரிட்டர்ன் வருது பாரு.
மாடு ரிட்டர்ன் ஆகுது. சேஃபா இருங்க, மாடு ரிட்டர்ன் ஆகுது.
ஒதுங்கப்பா. ஒரு ஆள் படி. அருமையா போகுதுப்பா.
சூப்பர்ரா மாடுனா அதுடா மாடு, அழகுடா அழகுடா, சூப்பரா வளர்ந்துருக்கீங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் மாட்டுக்காருக்கு. அடுத்த மாட்டை டக்கு டக்குன்னு வெட்டி விடுப்பா, லேட் பண்ணாம வெட்டி விடுப்பா சீக்கிரம்.
இந்த வாடியில மாடு இல்லை சார், கொஞ்சம் விட்டு விட்டு அமுச்சு விடுங்க.
தம்பி போயிருங்க, யாரும் நிக்காதீங்க, மாட்டுக்காரால் நிக்காதீங்க, மாட்டுக்காரால் நிக்காதீங்க. என்னப்பா இவ்வளவு ரெண்டு கைத்த போட்டுக்கிட்டு இருக்கிற? மாடு வரலையா?
வர்ற மாடு தென்னலூர் முத்துமாரியம்மன் சார்பாக தெய்வத்தின் மகன் தெய்வானை மாடு. மாட்டின் பெயர் வாத்தியார் ராமு.
வாத்தியார் எல்லாரும் பாடம் சொல்லி கொடுக்க போதுப்பா.
கோவில் சார்பாக அந்த மாடு முடிஞ்ச ஒரு ஆள் பொடி. வாத்தியார் பொடி.
ஒரு ஆள் முடியா?
அருமையா அற்புதமையா அழகான பொடியா.
Very good very good very good தம்பி. 78 சூப்பர்ரா செயல்பட்டு இருக்கீங்க.
ஒரு ஆள் பொடி.
இங்கிட்டு மட்டும் வந்துட வேண்டாம், அங்கேயே நில்லுங்க. அங்கே
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மலையூர் ஆசை தம்பி மாடுப்பா. கேடி மட்டை மாட்டின் பெயர். ஒரு ஆள் புடி தம்பி.
சூப்பர் ஐயோ தம்பி, வெரி குட்ரா தம்பி, வெரி குட்ரா.
அருமையான புடியா. மாடு சுத்தம், வீரன் சுத்தம். அருமை அருமை.
தென்னலூர் மண்ணா கொக்கார வாடா நீ. இல்லையா தயவு செய்து இங்க கோவில்ல இருந்தா எடுத்து கூட இங்க வச்சிருங்கப்பா, தண்ணி வைங்கப்பா.
கரந்தப்பட்டி கருப்பு மாடு. ஒரு ஆள் புடி. காளையா வீரரா? அருமையா.
பாத்து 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 கவனமா நில்லுப்பா, கவனமா நில்லு.
கரந்தப்பட்டி மாடு சூப்பரா போகுது.
கமிட்டி அங்க பாரு, மாடு ரிட்டர்ன் வருது பாரு.
செல்லம் அசோக்குமார் ஒன்றிய கவுன்சிலர் தட்டாக்குடி கருப்பன் குரூப் தூக்கி விடுப்பா. ஏப்பா
ஏன்பா ரெண்டு பேர் பண்றீங்க?
ஏ சண்டை போடாதீங்க தம்பி.
விடுப்பா விடுப்பா.
வர்ற மாடு மதுரை மாவட்டம் ஊமச்சிக்குளம் தொட்டச்சி அம்மன் கோயில் மாடு சரவடி.
எப்ப நான் ஒரு 10 நிமிஷம் இருக்கு அடுத்த பேஜ் இறங்குறதுக்கு.
சரவடி மாட்டை பிடிப்பா. மாட்டின் பெயர் சரவடி. ஒரு ஆள் பிடி.
விழா கமிட்டி கொஞ்சம் கவனமா நில்லுங்க. விட்டுரு தம்பி, விட்டுரு
உன் முயற்சிக்கு வாழ்த்தமா நின்னுக்க தம்பி. அப்படியே மாட்டை அமுச்சு விடுங்க அப்படியே.
தம்பி, விடுப்பா போட்டா விடியா, அப்படியே புடிச்சிட்டு போயிரியா. எல்லா மாட்டையும் அப்படியே அனுப்பிவிட்டு போயிருட்டா.
வர்ற மாடு வீரசிங்க நாட்டை சேர்ந்த ஆலடி கருப்பு கோவில் மாடுப்பா. ஒரு ஆள் பிடி.
ஆலடி கருப்பர் கோவில் மாடு
மாட்டு ஓடலாம் பின்னாடி போ, தயவுசெய்து பின்னாடி போ. மாடு எது கொண்டு வந்துருக்காங்க? ஆலடி கருப்பு கோவில் மாடு, வீரசிங்க நாடை சேர்ந்த ஆலடி கருப்பு கோவில் மாடு.
கோச்சிக்காம மாட்டுக்காரவங்க எல்லாம் கொஞ்சம் தள்ளி போயிருங்க. இருப்பா இருப்பா தம்பி, திரும்பி மாடை விட்டுட்டு போயிருவாங்க.
ஒரு ஆள் பிடி.
எல்லாம் போயிருங்கப்பா அப்படியே. சூப்பரா போகுதியா. எடுத்துட்டு எடுத்துட்டு போங்க, எடுத்துட்டு போங்க. சரி போங்க போங்க. தம்பி நீ ஏன் பையன் வச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருக்க? போ வெளியில போ. மாடு பாஞ்சுன்னா கொஞ்சம் வெளியில போயிரு. நீ அடுத்த மாடுனா அங்க போடா, போயிடுறா, எட்டி போயிடுறா.
இப்ப அந்த முதல் பேச்சு உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு.
இன்னும் ஒரு 5 நிமிஷம். அடுத்த பேஜ் ரெடியா இருங்க.
அந்த வாடியில மாடு இல்லை சார், கொஞ்சம் விறுவிறுன்னு அமுச்சு விடுங்க. இந்த மாடு வச்சிருக்கவங்க மாட்டு உரிமையாளர்கள் தயவு செய்து வாடிக்கு பின்புறம் கொண்டு போங்க. வர்ற மாடு புத்தாம்பூர் சுந்தர் மாடு பட்டாஸ். மாட்டின் பெயர் பட்டாசுபா. புத்தாம்பூர் சுந்தர் மாடு. ஒரு ஆள் பிடி.
ஏறி பாருங்கப்பா, கவனமா நில்லுங்க, பின்னாடி பாத்துக்கங்க. கமிட்டி கொஞ்சம் கவனமா நில்லுங்க.
ஒரு ஆள் பிடியா தம்பி, ஒரு ஆள் பிடிங்க. அருமையான மாடு, அருமையான வீரர். மாட்டிற்கு வாழ்த்துக்கள், வீரருக்கு வாழ்த்துக்கள்.
மேஜகால உட்கார்ந்து இருக்கிற கீழே விழுந்துடாதீங்க.
நகர முதல்வன் காலை.
தம்பி 55 தூக்கி விடியா. சூப்பர் தம்பி, தூக்கி விடியா, தூக்கி விடியா. எப்பா மாடு ஏறவங்களை ஏன் இழுத்து விடுறீங்க நீங்க?
வர்ற மாடு தஞ்சாவூர் மாவட்டம்
யாரும் இழுத்து விடக்கூடாது. உங்களுக்குள்ள ஏன் இழுத்து விட்டுக்கிறீங்க? விடுங்க விடுங்க தம்பி, விடுங்க தம்பி.
மணியர்பேட்டை தம் சத்யா மாடு.
சரி விடுப்பா விடுப்பா. அடுத்த மாடு பிடிப்பா, அடுத்த மாடு பிடிப்பா, அடுத்த மாடு புடிப்பா, தயவு செய்து ஒருத்தர் ஒருத்தர் இழுத்து விட்டுக்காதீங்க.
அடங்காத அசுரன். அடங்காத மாடு அப்ப அடக்கி விடுங்கப்பா.
ஒரு ஆள் புடி. 73 53 ஏதாச்சும் ஒரு ஆள் புடி. 73 வரைக்கும் சூப்பர்யா.
தென்மலர் குரூப்ஸ் வெள்ளனூர் பட்டவன் கோயில் மாடுப்பா. சேதுராப்பட்டி கருப்பையாவுக்கு வந்த மாடு வெள்ளனூர் பட்டவன் கோயில் மாடு. ஒரு ஆள் பொடி.
கொஞ்சம் ஒதுங்கி நின்னுங்க. ஒரு ஆள் ஏறி பாருங்க.
அருமையா போகுது.
சூப்பர், அழகா போகுது மாடு.
பூமிநாதன் மாடு போற மாடு அருமையா போகுது.
ரெண்டாம் நம்பர் ட்ரை பண்ண விட்டுற போ.
எப்பா தம்பி, நீங்களாம் வெளியில போங்க தம்பி. இந்த டிஷர்ட் போட்டுட்டு பச்சை கலர் டிஷர்ட் விழா கமிட்டியை கொஞ்சம் வெளியில போக சொல்லுங்க.
தம்பி மஞ்சள் மஞ்சள் டிஷர்ட் வெளியில போடி. ஏன் எங்க போற? அந்த பையனை அனுப்பிவிடுவா, வெளியில போடும். மஞ்சள் டிஷர்ட் வெளியில போ, வெளியில போப்பா. ஏன் பண்ணி உள்ள போற? வெளியில
செல்ல பிள்ளைப்பா. மாட்டின் பெயர் பாண்டி. ஒரு ஆள் பொடி.
தம்பி, மாட்டுக்கார தம்பி, நீங்க வந்து தள்ளி போ.
இளம்புயல் முகேஷின் செல்லப்பிள்ளை பாண்டி. ஒரு ஆள் பொடியா.
சூப்பரா சூப்பரா, அழகா விடுப்பா, விட்டு பிடிப்பா மாட்டை. உன்னை இழுத்து நீங்க போய் ஏன் உள்ள வர்றீங்க? அப்புறம் இன்னொரு மாடு வருதா? கொஞ்சம் தள்ளி இருங்க தம்பி. கேமரா பின்னாடி ஆடியன்ஸ் அவங்களுக்கு தெரியல, கீழே இறங்குங்க.
அன்பில் மாரியம்மன் மாடுப்பா. சீமான்.
இறங்க, இல்லைன்னா அந்த பிரஸ் போங்க. ஆடியன்ஸ் ஒண்ணுமே தெரியல, அவங்க ரொம்ப விறுவிறுவா பாத்துட்டு இருக்காங்க. இறங்கு இறங்கி, கீழே இறங்கி கோச்சுக்கார இறங்கி, இல்லைன்னா அங்க போய் பாரு. எங்களுக்கு மெயின் ஆடியன்ஸ் தான் மெயின். அங்க பாரு எவ்வளவு அழகா பாத்துக்கிட்டு இருக்காங்க. இறங்கி கீழே அந்த சைடு போய் அந்த இதுல உட்கார்ந்து இருப்பா.
திருவரங்குளம் பாலா குரூப்ஸ் அஜித் நினைவாக வந்த மாடு. ஒரு ஆள் பொடி. தூக்கிட்டு அந்த வீரர், அந்த வீரர் தூக்கி விடுப்பா, தூக்கி விடுப்பா.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி தம்பி, கொஞ்சம் ஒதுங்கிக்க
குரூப்ஸ் பீமா.
தம்பி. கேமராமேன் அப்படி இல்லைன்னா அந்த ஸ்டெப்புக்கு வா. இங்கிட்டு வா, மேற்கே வந்து ஏறுவா.
ஒரு ஆள் பொடி தம்பி. மலையூர் மாடு.
மேற்கே ரெண்டு பேரும் இறங்கி வாங்க, கீழே வாங்க. எப்பா பின்னாடி ஆடியன்ஸ் தெரியல, நீங்க இறங்குங்க 3 பேர் கீழே.
பெருங்குடிப்பட்டி கார்த்திக் மாடு. கேடி வெள்ளை.
ஒரு ஆள் ஏறுப்பா, ஒரு ஆள் ஏறுப்பா.
ஒரு ஆள் பொடி.
சூப்பர், அழகா போகுது மாடு.
மணி செவலை. ஒரு ஆள் பொடி.
எப்ப அந்த ஒரு மாட்டோட நிப்பாட்டிருங்க. அடுத்த பேஜ் இறக்கி விடலாம். சாமிநாதன் இந்த ஒரு மாட்டோட நிப்பாட்டுங்க, அடுத்த பேஜ் இறக்கி விடுவோம்.
ஒரு ஆள் பொடி தம்பி.
அப்படியே நிப்பாட்டுப்பா, நிப்பாட்டு.
அருமையா போகுது.
நீங்க வெளியில போயிருங்கப்பா. சார் இவங்களை வெளியில அனுப்பி விடுங்க, அடுத்த பேஜ் இறக்கி விட்டுக்கலாம்.
மாடு ரிட்டர்ன் ஆகுது, மாடு ரிட்டர்ன் ஆகுது, சேஃபா இருங்க. மாடு ரிட்டர்ன் ஆகுது.
மாடு ரிட்டர்ன் வருது. எப்பா உள்ள சொல்லுப்பா, அனுப்பிவிடுங்க.
இந்த மாடு தஞ்சை மாவட்டம் எராத்தி. சிலைகள்லாம் கவனமா இருங்க.
ரிட்டர்ன் வருது மாடு, ரிட்டர்ன் வருது. கேட்ட லாக் பண்ணுப்பா, கேட்ட லாக் பண்ண அடுத்த பேஜ் இறக்கி விடுவா.
ரிட்டர்ன் வருது பாரு, ரெண்டு மாடு வருது பாரு.
இந்த ஒரு மாட்டை விட்டு லாக் பண்ணிருப்பா. கேட்ட லாக் பண்ண சொல்லியா? 2 மணி நேரம் ஆச்சு, 2 மணி நேரம் ஆச்சுப்பா. 2 மணி நேரம் ஆச்சு. இந்த 3 பேஜ் 2 பேஜ் இருக்கு. நீங்க போங்க, அடுத்த பேஜ் வரட்டும்.
தம்பி போங்கயா, அடுத்து அவருக்கு வெயிட் பண்றாங்கல்ல. இந்த முதல் கட்ட வீரர்கள் எல்லாம் போங்க, ரெண்டாவது பேஜ் ரெடியா இருக்காங்க. நீங்க போங்க, இல்லைன்னா காவலர்கள் வந்து உங்களை
நீங்க வெளியில போங்க, கோச்சுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் பேஜ் எல்லாம் வெளியில போயிருங்க. செகண்ட் பேஜ் எல்லாம் உள்ள வாங்க.
எல்லாத்தையும் வெளியில அனுப்பி எமர்ஜென்சி கேட்டை க்ளோஸ் பண்ணுங்க. ஏ போட்டோகிராஃபர் தம்பி உள்ள போ, ஏன் நீ தனியா நடந்துகிட்டு இருக்கிற?
சார் வந்துட்டாங்கன்னா கேட்டை லாக் பண்ணிருங்க. வந்துட்டா எமர்ஜென்சி கேட்டை லாக் பண்ணிருங்க சார். எப்ப செகண்ட் பேஜ் அவ்வளவுதானே? செகண்ட் பேஜ் அவ்வளவுதானே சார்? லாக் பண்ணிருங்க சார் கேட்டை.
ரெடியாப்பா
எமர்ஜென்சி கேட்டை லாக் பண்ணிருங்க. எப்ப அவுத்து விடுப்பா மாட்டேன், மாட்டை அவுத்து.
சார்? ரெண்டாவது பேஜ் சார்.
ட்ரையல் பாக்குறீங்களா எப்படின்னு?
தம்பி புரூஸ்லி அங்கிட்டு போப்பா, ஓரமா நின்னுப்பா தம்பி. வர்ற மாடு மாடா கலிங்கப்பட்டி விராலிமலை சன்னாசி மாடு ஒரு ஆள் புடி.
தம்பி சாப்பிட்டியாடா? என்னடா எலும்பு பூரா தெரியுதா?
தம்பி இந்த மாட்டுக்கார தம்பி கொஞ்சம் ஓரமா நின்று துண்டு வீசுங்க. எப்படி தம்பி 12 பேக் இருக்கு உனக்கு? எல்லாத்துக்கும் 6 பேக் தான் இருக்கும். ஒதுங்கியா அருமையா சூப்பரா போகுது தம்பி. உன்னோட
எப்ப அவுத்து விடுப்பா மாட்டை.
இருப்பா, அடிக்காதப்பா. இருப்பா இருப்பா.
மாடு ரிட்டர்ன் வருது. கமிட்டி மாடு ரிட்டர்ன் வருது பாரு, கவனமா பாரு.
அடுத்த அவன் மாடு தம்பி மாடுதான்.
மாடு ரிட்டர்ன் வருது.
மாடு பின்னாடி
125 தூக்கி விடுப்பா தம்பி.
வர்ற மாடு மேலக்களம் ராஜவேலுக்கு வந்த மாடு சொக்கூரணி லக்ஷ்மணன் ஆர்மி மாடுப்பா. ஒரு ஆள் புடி.
ஒரு ஆள் பிடிச்சு பாரு தம்பி.
அடுத்து தாவூது மெல்லு சகை பிரதர்ஸ் மாடு நெருப்பு ஒரு ஆள் புடி. தம்பி வீடியோ இளைஞரணி செயலாளர் மாவீரன் PR Suresh மாடு முடிஞ்ச ஒரு ஆள் புடி.
தம்பி அப்படி இருக்கிறதெல்லாம் எடுக்காதயா, தூக்கு.
மாடு
என்ன அவுத்து விடுங்க மாட்டை, டக்கு டக்குன்னு வெட்டி விடுங்க வரட்டும். ஏன் லேட் பண்ணிட்டு இருக்கீங்க? மாடு இருக்கா இல்லையா வண்டியில? அவுத்து விடுங்க சீக்கிரம், வேகமா அவுத்து விடுங்க.
இந்த டாடா ஏஸ்ல இருக்கிறவங்க அந்த கேமரா வாங்கி வைங்க வண்டியில.
வீரர்கள்
மாட்டுக்காரங்க தயவு செய்து விறுவிறுன்னு வாடிக்குள்ள மாடை கொண்டு வாங்க, லேட் ஆகுது பாருங்க. மாடு அங்க ரிட்டர்ன் வருது பாரு வாலண்டியர்ஸ், அதை அப்படியே அமுச்சு விடுங்க. பாதுகாப்பா இருந்து அப்படியே திருப்பி அமுச்சு விடுங்க. இருப்பா இருப்பா அப்படியே ராஜபாண்டி அமுச்சு விடுப்பா அந்த மாட்டை.
போயிட்டு பிரியாணி வாங்கிட்டு வரியாடா?
ஏ தம்பி, தனியா நின்னுட்டு இருக்கிற.
இப்போ வர்ற மாடு ஐஜேகே மாநில இளைஞரணி செயலாளர் PR Suresh மாடு. ஒரு ஆள் புடி.
புடிச்சு பாரியா, புடியா, ஒரு ஆள் புடியா. என்ன எல்லாம் ஓடி ஒட்டிக்கிட்டீங்க?
என்ன எல்லாம் போய் கம்பியில ஏறிட்டு இருக்கீங்க?
தொழுவத்துல ஆளே காணுமே, ரெண்டு சைடு போய் ஒட்டிக்கிட்டீங்களே.
தூக்கி விடுப்பா அவரை.
தம்பி தூக்கி விடியா. ஆளே இல்லை, எங்க ஒரு ஆள் பிடிக்கிறது?
ஐஜேகே மாநில இளைஞர்
நீங்க கொஞ்சம் அங்க போங்க பாப்பா, பிடிக்க முடியும்.
ஆவியன் கோயில் மாடு சோண்டாமட்டி செல்வராஜ் நரங்கியர் மாடு. ஆவியன் கோயில் மாடு சோண்டாமட்டி செல்வராஜ் நரங்கியர் மாடு. ஒரு ஆள் தம்பி நீங்க பின்னாடி போங்க. நல்லா துண்டு வீசுறீங்க. இப்போ ஒரு பேசனாவே அலைகிறாங்கப்பா அந்த வேடிக்கைகளுக்கெல்லாம். பனியனை கழட்டிட்டு அப்படி உடம்ப காமிச்சுக்கிட்டு.
இவ்வளவு எல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்றீங்க, உங்க மாடு வெளியிலே வரக்கானா?
தம்பி மாட்டுக்கார பின்னாடி போங்கப்பா.
இப்படி பண்ணா எப்படி மாடு வெளியில வரும்? இப்படி பண்ணா மாடு எப்படி வெளியில வரும்?
பாரு,
எப்ப கவனமா இல்லப்பா, பின்னாடி மாடு வந்து பாத்துக்க Committee.
தூக்கி விடுப்பா. Sathanur JKS brothers Muneeswarar மாடு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடியா. அருமை.